தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை பொறுத்தளவிற்கு 2026 சட்டசபை தேர்தலில் நிச்சயம் திமுகவிற்கு எதிராக தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சியை அமைக்கும். 200 தொகுதிகளுக்கு மேலாக தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டணி வெற்றியடைந்து தமிழக அரசியலில் புது மாற்றத்தை உண்டாக்கும். விஜய் அவர்களுக்கு தேடி வந்த அதிர்ஷ்டம். திமுகவின் கூட்டணிகளும் குறிப்பாக அதிமுகவின் கூட்டணிகளும் விஜய் அவர்கள் கட்சியை தேடி வருவதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. முதல் மாநாடு, இரண்டாவது மாநாடு மிகப்பெரிய வெற்றி. ஆனால் தேர்தல் பிரச்சாரத்தில் இதுவரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சி நடத்திய பிரச்சாரத்தை விட தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சாரத்திற்கு வரவேற்புகளும் குடும்பங்கள் ஒட்டுமொத்த ஆதரவுகளை கொடுத்திருப்பது தமிழக அரசியலில் மாற்றத்தை வரவேண்டும் என்பதற்காக மட்டுமே தவிர திமுகவிற்கு ஒட்டுமொத்த ஆதரவுகள் இருப்பதாகவும் விஜய் ஒரு நடிகர் தான் என்பதற்காக அவரை பார்ப்பதற்காக மட்டும்தான் சென்றார்கள் என்ற தகவலை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதற்கு நாம் உதாரணமாக கூறுவதற்கு காரணம், இரவு 12 மணி ஆனாலும் கூட குடும்பங்களுடன் விஜய் அவர்களுக்கு ஆதரவுகளை தெரிவிப்பது அவர் நடிகராக இருப்பதற்கு மட்டுமா? சற்று யோசித்து பார்க்க வேண்டாமா? சீமான் அவர்கள் இத்தனை நாட்களாக தெரிவித்து வந்தார். திமுகவையும் அதிமுகவையும் கடுமையாக விமர்சனம் செய்தார். விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரும்போது கூட அவர் அரசியலுக்கு வர வேண்டும், தமிழகத்தில் இன்னும் எனக்கு தைரியத்தை உண்டாக்கும் விதமாக அவரது அரசியல் பயணம் அமையும் என்பதையும் தெரிவித்தார். ஆனால் அரசியலுக்கு வந்த பிறகு திமுகவையும் அதிமுகவையும் நாம் தமிழரையும் விமர்சித்த பிறகு அவரை யார் அரசியலுக்கு கூப்பிட்டார் என்ற அந்தர்பல்டியையும் சீமான் அவர்கள் அடித்து வருகிறார். சீமான் அவர்களை பொறுத்தளவிற்கு நாம் உறுதியாக ஒன்றே ஒன்று கூறலாம். சீமான் அவர்கள் வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக கட்சியை நடத்தவில்லை. அவர் நன்கொடை பெறுவதற்காகத்தான். அவரது வீடு சுமார் 2 லட்சம் வரை வாடகை செலுத்தப்படுகிறது. இன்னமும் அவர் வாடகை வீட்டில் தான் இருக்கிறார். அவரது மகன் படிப்பிற்காக மட்டும் வருடம் வருடம் 4 லட்சம் வரை செலவு செய்யப்படுகிறது. குறிப்பாக பல லட்சங்கள் அவர் செலவு செய்துதான் கட்சியை நடத்துகிறார். ஆனால் இதற்கெல்லாம் பணம் எங்கிருந்து வருகிறது? சொகுசாக வாழ்ந்து வருகிறார். அதுவும் அவரது உடைகளை பார்க்கும் பொழுது தெரியும், ஒரு ஜீன்ஸ் பேண்டை தயாரிப்பதற்கு 2000 லிட்டர் தேவைப்படுகிறது தண்ணீர் என்று கூறுகிறார். ஆனால் அவரது குடும்பமே ஜீன்ஸ் பேண்டை தான் போடுகிறது. இது எந்த விதத்தில் நியாயம் என்பது தான் தெரியவில்லை. உடைகள் அவரது விருப்பம்தான். ஆனால் அதில் அவர்கள் மாற்று கருத்தை தெரிவித்து அதையே அவர்கள் பின்பற்றினால் என்ன செய்வது? விஜய் அவர்களை பொறுத்தளவிற்கு கூட்டணி உறுதி செய்யப்படும். இது விஜய் அவர்களுக்கு தேடி வந்த அதிர்ஷ்டம். விஜய் அவர்களது தொண்டர்கள் உண்மையான கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.